அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Thiru Vijay அவர்களை தான் சொல்றேன். இவருடைய ஜாதகம் உங்க கையில கிடைச்சிருக்கா? இந்த ஜாதகத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? என்ன விஷயங்களை அவருடைய ஜாதகம் சொல்லுது?
அவரை பற்றிய பல்வேறு விஷயங்கள் ஜாதகத்தை மீறி எல்லாருக்குமே தெரியும். குடும்பத்தில் இப்படி தான் இருப்பார், நண்பர்கள்ட்ட இப்படி தான் இருப்பார், அவர் இருக்கக்கூடிய அந்த நடிப்பு துறையில் இப்படி தான் இருப்பார். இது எல்லாமே வந்து தெரிஞ்ச விஷயம். எட்டாவது வருடத்திற்கு பிறகுதான் இவருக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு ராஜாங்க பதவின்றது கிடைக்கும்.
ஆனா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போகுது.
அப்போ ராஜாங்க பதவிக்கு வியாகபாதம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஷ ஜந்துக்களால் அவருக்கு எப்பயுமே ஒரு ஆபத்து இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த சைதுலை அப்படிங்கிறதுக்கு வந்து கரணத்தினுடைய நாயகன் அப்படின்றத பார்த்தோன்னா அதனுடைய வாகனம் வந்து கழுதை. கழுதையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சுமந்தாலும் அது அடுத்தவங்களுக்கு தான் பயன்படுமே தவிர, மற்றவங்களுக்கு பயன்படுமே தவிர அவங்களுக்கு பயன்படாது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய உழைப்பு அடுத்தவன் வந்து ஈஸியாக க சாப்பிட்டுட்டு போயிடுவான். இவங்களாம் அந்த உரல்ல போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கிடுவாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மரத்தில் போட்டு சல்லடை மாதிரி சலிச்சு கையில் வச்சிருக்கிற தொடப்பத்தால் அடித்து விரட்டிடுறாங்க. ஆபத்துக்கள்னு நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கிரகநிலைகள் பிரகாரம் முதுபெரும் அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு எல்லாருக்குமே கண்டாதி கண்டம் இருக்கிறதா பஞ்சாங்கத்தில் இருக்கு. ஒரு சாதாரண நபர் மத்திய அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவார். நிறைய குழப்பங்கள் தமிழ்நாட்டு மக்கள் இது நாள் வரை எதிர்பாராத நிறைய குழப்பங்கள் ஆளுங்கட்சியிலே நடக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு முன்னாடி என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் சொன்னேன், முருகனுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும்னு சொன்னேன். அப்போ பழனி என்பது முருகனுடைய பேர், அவர் தான் முதலமைச்சராக வந்தார். அதே மாதிரி பிரச்சாரங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் மிக
இதுக்கு மேலேயும் ஆபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்புகள்.
அது வந்து கலவரங்கள் வெடிக்கிற மாதிரி நம்மளுடைய.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு siddhar dhasan ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய தகவல்களை, அதுவும் ஆன்மீக தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மேம்.
ஜோதிடம் அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே வந்துட்டு நம்ம ஆஹ் இப்போ நடக்க போற அரசியல் அல்லது அடுத்து வரப்போற தேர்தலினுடைய அரசியல் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் முன்கூட்டியே அறிந்து கொள்ளணும் அப்படின்ற ஆர்வமா இருப்போம். அது எல்லாத்தையும் கடந்து இப்போ களத்துல இறங்கி இருக்கிற ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அவர் பல சில பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கிறார். அப்புறம் அதிலிருந்து மீண்டும் வெளியில வந்து இப்போ திருப்பியும் மீண்டும் இயல்பான அரசியல் சூழ்நிலைக்குள்ள வந்து நடமாடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக திரு விஜய் அவர்களை தான் சொல்றேன். இவருடைய ஜாதகம் உங்க கையில கிடைச்சிருக்கா? இந்த ஜாதகத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? என்ன விஷயங்களை அவருடைய ஜாதகம் சொல்லுது?
பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜாதகம் அப்படின்றது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து பொதுவெளியில் பரிச்சயமானவர். அதனால் அவரை பற்றிய பல்வேறு விஷயங்கள் ஜாதகத்தை மீறி எல்லாருக்குமே தெரியும். குடும்பத்தில் இப்படி தான் இருப்பார், நண்பர்கள்ட்ட இப்படி தான் இருப்பார், அவர் இருக்கக்கூடிய அந்த நடிப்பு துறையில் இப்படி தான் இருப்பார். இது எல்லாமே வந்து தெரிஞ்ச விஷயம். அப்படி தெரிஞ்ச விஷயத்தையே வந்து திரும்ப திரும்ப சொல்வதை விட அவருக்கு தேவையான விஷயம்னு ஒன்று சொல்லலாம். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நிலைகளை பற்றி, விஜயகாந்துக்கு ஒரு மர்ம வியாதி வரும், அவர் வந்து இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தோம்.
ம்.
அதே மாதிரி ஒரு தேர்தலின் போது விஜயகாந்த் வந்து இத்தனை தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெறுவார், அதெல்லாமே எழுதியிருந்தோம். அதுக்கு வந்து சில கோவிலுக்கும் போக சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் நம்ம வந்து கோயிலுக்கு தான் போக சொல்ல போகிறோம்.
சரி, ஓகே.
என்னன்னா இப்போ அவருக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தசை சுக்கிர மகாதசை, இது எல்லாருக்குமே தெரியும். அந்த சுக்கிர மகாதசையில் இப்போ நடந்துட்டு இருக்கிறது ராகுவனுடைய புக்தி, அதுவும் எல்லாருக்குமே தெரியும். முதல்ல வந்து இந்த செவ்வாய் வந்து நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் அரசியலில் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும். இவருக்கு செவ்வாய் வந்து நீச்ச நிலையில் இருக்குது. அப்போ நீச்ச நிலையில் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருடத்திற்கு பிறகு தான் இவருக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு ராஜாங்க பதவின்றது கிடைக்கும்.
ஆனா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போகுது.
அப்போ ராஜாங்க பதவிக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் இருக்கும் இல்லையா, இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறக்கூடிய கெப்பாசிட்டி இவருக்கு இருக்குது. இவருக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தசா புத்தி அப்படின்றதை தாண்டி இவருடைய கரணநாதன் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த கரணநாதன் இவருக்கு சரியாக இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை. அதாவது ஒரு ஒரு ஜோதிடருக்கு ஒரு ஒரு பார்வை இருக்கும். நான் வந்து ஜோதிடத்தையும் தாண்டி சித்தர்கள்ட்ட வந்து நிறைய பிரார்த்தனை பண்ணி அவர்களுடைய அனுக்கிரகத்தோடு நான் அதான் என்னுடைய வாக்கு அது கோரக்கர் சித்தருடைய வாக்காக இருக்கணும், அல்லனா கணக்கம்பட்டி சித்தருடைய வாக்காக இருக்கணும் அப்படின்றத நான் அவங்கள்ட்ட தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணுவேன். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவருடைய கரணம் வந்து சைதுலை கரணம். இப்போ சைதுலை கரணம் அப்படின்றத வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். வியாகபாதம் அப்படின்றது அவருடைய யோகம். அப்போ வியாகபாதம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஷ ஜந்துக்களால் அவருக்கு எப்பயுமே ஒரு ஆபத்து இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த சைதுலை அப்படிங்கிறதுக்கு வந்து கரணத்தினுடைய நாயகன் அப்படின்றத பார்த்தோன்னா அதனுடைய வாகனம் வந்து கழுதை.
ம்.
கழுதையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சுமந்தாலும் அது அடுத்தவங்களுக்கு தான் பயன்படுமே தவிர மற்றவங்களுக்கு பயன்படுமே தவிர அவங்களுக்கு பயன்படாது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய உழைப்பு அடுத்தவன் வந்து ஈஸியாக க சாப்பிட்டுட்டு போயிடுவான். அப்போ கூட இருக்கிறவங்களோட இவர் மிகுந்த கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இருக்கணும். அப்போ அந்த கரணநாயகன் இவருக்கு வந்து சரியாக இல்லை அப்படின்றதுனால வந்தவாசி பக்கத்தில் பெருநகரம்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த பெருநகரத்தில் இருக்கக்கூடிய jyeshta devi அம்மனை போயிட்டு இவர் வழிபடணும். தேர்தலுக்கு வேட்பாளர்கள் யாரெல்லாம் அறிவிக்கலான்னு இவர் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் எந்த கட்சியை கூட்டணிக்கு சேர்த்துக்கொள்ளலாம், நாங்கள் யாரிடம் கூட்டணி போவதில்லை சொல்லிட்டார், ரைட், அது அவருடைய தனி உரிமை. ஆனால் இவர்கிட்ட வர்றவங்களை சேர்க்கணும்ல, அப்போது யாரையெல்லாம் சேர்க்கலாம், அவங்களுக்கு வந்து என்ன விதமான பேச்சுவார்த்தை பண்ணலாம், இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அவர் தன்னுடைய கரணநாதனை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்காக, வலுப்படுத்தி கொள்வதற்காக பெருநகரத்தில் இருக்கக்கூடிய jyeshta devi அம்மனை போயிட்டு இவர் வழிபடணும். அப்படி வழிபட்டுட்டு வந்து இவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூடவே இருக்கிறவங்களால தான் இவருக்கு ஆபத்துன்னு இருக்குது இல்லையா, அந்த இடத்துலேருந்து இவருக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்.
அதாவது அவருடைய கர்ணநாதன் வந்து கழுதை அப்படிங்கிற இருக்கிறதால, jyeshta தேவியினுடைய வாகனமும் வந்துட்டு கழுதையாக இருக்கிறதால நீங்க அவங்களுக்கு ப இது பண்றீங்க. குறிப்பா வந்து ஒவ்வொருத்தர பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நீங்க சொல்றீங்கன்னா, இந்த பாதுகாப்புக்கு வந்து பெரிதாக வந்து சூலமோ, கத்தியோ, கொம்போ வந்து jyeshta devi கையில இருக்கிற மாதிரி இல்லையா? உங்களுடைய க ஆயுதங்கள் அப்படின்னு சொன்னா என்னங்கய்யா?
jyeshta devi அம்மனுடைய ஆயுதங்கள் அப்படின்றது வந்து முறம், துடப்பம், விளக்கமாறு, உரலும் உலக்கையும். போகிற இடத்துலலாம் அடிபட்டுட்டே இருக்கேன். அது கெட்ட சக்தி, தீய சக்தினாலையா இருக்கலாம், செய்வனை சூனியம் போன்ற பாதிப்புகளால் இருக்கலாம், அல்லது கூடவே இருந்து துரோகம் செய்யக்கூடிய துரோகிகளாக இருக்கலாம், எதிரிகளால் இருக்கலாம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னால் வந்து தாக்கு பிடிக்க முடியல அப்படிங்கும்போது அந்த மனிதன் jyeshta devi அம்மன்ட்ட போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, jyeshta devi அம்மன்ட்ட யார் போகிறாங்களோ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய செய்வனை சூனியம் ஏவல் போன்ற தேவதைகள், இவங்களும் அந்த உரலில் போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கிடுவாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மரத்தில் போட்டு சல்லடை மாதிரி சலிச்சு கையில் வச்சிருக்கிற தொடப்பத்தால் அடித்து விரட்டிடுறாங்க. இது அந்த அம்மனால் மட்டும்தான் முடியும். அதனால தான் மிகவும் விசித்திரமான ஆயுதங்கள் இந்த ஆயுதங்கள்,
நிச்சயமா. கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். தீய சக்திகளை காப்பாற்றி தீய சக்திகளை வேற இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் ஆயிரம் கோயிலுக்கு போகிறதை விட jyeshta devi அம்மன்ட்ட போனால் நம்ம உடனடியாக பாதுகாக்கப்படுகிறோம். அதுக்கு அப்படிப்பட்ட ஆயுதங்களை தான் நம்ம கையில் வச்சுருக்கிறாங்க. சரி, இது வந்து இவருடைய கரணநாதன் வலுப்பெறணுன்றதுக்காக போகிறோம். ஆனால் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு பரபரப்பான பெயரும் புகழும் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த எலெக்ஷனில் கிடைக்கும். அவரை நம்பி நிறைய பேர் வருவாங்க. புகழ்பெற்ற அசைக்க முடியாத புகழோட வலம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ராஜாங்க பதவின்னு நீங்கள் சொல்லும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருடத்திற்கு பிறகுதான் அவருக்கு கிடைக்கும்.
நிச்சயமாங்கய்யா. இப்போ வந்து அவருக்கு ஏதாவது ஆபத்துக்கள் இருக்கா? சில பல நாங்க பார்க்குற காணொளிகள்ல சில மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஆபத்துக்கள் ஏதாவது இருக்குதா? அதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
ஆபத்துக்கள்னு நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் பிரகாரம் முதுபெரும் அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு எல்லாருக்குமே கண்டாதி கண்டம் இருக்கிறதா பஞ்சாங்கத்தில் இருக்கு.
ஆமா. இந்த அந்த வார்த்தை தான். சரி, அந்த வார்த்தைய நான் வந்து ஆபத்து அப்படின்ற மாதிரி
அது ஆபத்து என்பது வேறு, கண்டாதி கண்டம், கண்டம் என்பது வேறு, கண்டாதி கண்டம் என்பது வேறு.
கண்டத்தையும் விட அதிகம்.
தாண்டி மிகுந்த எச்சரிக்கையோடு, மிகுந்த விழிப்புணர்வோடு, மிகுந்த பாதுகாப்போடு இருக்கணுன்றது ஒரு பக்கம். இன்று இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் நம்ம வாய் கொடுக்கிறதே வந்து சரியானது தானா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, ஒருத்தன் பேப்பரில் எழுதி கொடுத்துட்டானா இதுதான் அறிக்கை போலக்குன்னு அப்படியே படிக்காமல் முதல்ல அதை படித்து தெளிவு பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு இதை இப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து நடைமுறைக்கு வந்துடணும். அரசியல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம் நாட்டு தலைவர்களுக்கு, தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கு அப்படின்னு மட்டும் கிடையாது, உலக அளவில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்புக்கும் ஆபத்து இருக்குது, ரஷ்ய அதிபருக்கும் ஆபத்து இருக்குது, இந்தியாவை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கும் ஆபத்து இருக்குது.
உலகத்துக்கு.
நல்ல விஷயங்களும் நடக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபர் மத்திய அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவார். அப்போ நீங்கள் அண்ணாமலையை தான் சொல்கிறீங்களா? ஆமாம், அண்ணாமலையை தான் சொல்கிறோம். உயர்த்தப்படுவார், பெரிய அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கும். அப்போ தமிழ்நாட்டு அரசியலில் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்காக முதலமைச்சர் ஆவார் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை.
கண்டிப்பா இல்ல. நிச்சயமா. இப்போ இவ்ளோ விஷயம் சொல்றப்போ, இந்த தமிழ்நாட்டுல வந்து அடுத்த எலக்ஷனுடைய ஆட்சி எப்படி அமையும்?
நம்ம வந்து கிரகங்கள் தான் இயக்குகிறது அப்படின்றதில் நான் தெளிவாக இருக்கேன். நீங்கள் என்னதான் பண்ணாலும் இந்த கிரகங்கள் நினைப்பது மட்டும்தான் நடக்கும் அந்த இடத்துல. அந்த கிரகங்களுடைய சாராம்சத்தை அந்த தேர்தல் காலகட்டத்திலேருந்துனா இன்னைய காலகட்டத்திலேருந்து இந்த மாதம் இந்த தேதியிலிருந்து அந்த தேர்தல் வரைக்கும் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது நிறைய குழப்பங்கள், தமிழ்நாட்டு மக்கள் இது நாள் வரை எதிர்பாராத நிறைய குழப்பங்கள் ஆளுங்கட்சியிலே நடக்கும். பொதுவாக ஒரு ஆளுங்கட்சி அப்படின்னா அந்த ஆளுங்கட்சிக்கு வந்து எதிர்வார்த்தை பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் எப்பயும் அவங்க கட்சிக்காரங்களில் சொல்கிறேன், கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கோம், அதனால் நம்ம இப்படி தான் இருந்துக்கணும், நம் கட்சியினுடைய மேல்மட்ட தலைவர்கிட்ட நம்ம வந்து வாக்குவாதம் பண்ணக்கூடாது, இப்படி தான் இருப்பாங்க. அப்போ தான் அடுத்தடுத்து அந்த அவர்களுடைய பதவிகளையும் அந்த இடத்தையும் வந்து தக்க வைத்து கொள்ள முடியும். ஆனால் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஆளுங்கட்சியிலேயே முதுபெரும் தலைவர்களால் சில குழப்பங்கள் ஏற்பட்டு அதுவே அந்த கட்சியினுடைய சரிவுக்கு காரணமாக இருக்கும். அதனால் இந்த ஆளுங்கட்சி திரும்பவும் ஆள்வதற்கு உண்டான வாய்ப்புகள் என் கருத்து கணிப்பில் இல்லை. சரிங்களா? நான் ஒரு சாரா அப்படி நான் பேசுறது இல்லை, என்னுடைய பார்வையில் இப்படி தான். இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திரும்பவும் ஆளுங்கட்சியாக வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
<clears throat> குறைவு.
அதற்கு காரணம் அவர்கள் கட்சியிலேயே முரண்பாடான கருத்துக்கள் உடையவர்கள், கட்சியில் சில குழப்பங்கள் இருப்பதனால அது சரிவாக இருக்கும்.
நிச்சயமா. அப்படின்னு சொல்ல போகும்போது, இப்ப நம்ம தேர்தலுக்கு முந்தைய கரு கருத்து கணிப்புகள் அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள பார்க்கிற போது, அ அதுக்கு ஈக்குவலான அந்த வாக்கு வங்கியில வேற கட்சிகள் எதிர்நிலையில இல்லை. அப்ப ஆட்சி வந்து எப்படி அமைய போகுது?
நிறைய கட்சிகள் ஒரே அணியில் நின்று ஒரு அணியை உருவாக்கி கொள்வார்கள். நிறைய கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு அணியாக உருவாகுவார்கள். அப்படி உருவானதுக்கு பிறகு இந்த தேர்தலில் ஒரு முக்கிய பங்கு, அதாவது ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு முன்னாடி என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் சொன்னேன், முருகனுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும்னு சொன்னேன். அப்போ பழனி என்பது முருகனுடைய பேர், அவர் தான் முதலமைச்சராக வந்தார். இப்போ நீங்கள் சமீபமாக நிறைய யூடியூப்லாம் பார்க்கலாம், வேல்மாறல் தான் நிறையா போயிட்டுருக்கு. முருகருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதெல்லாம் வந்ததை தாண்டி இப்போ போயிட்டுருக்கிறது வேல்மாறல். நான் ஒரு மாதம் முன்னாடி பழனி போனேன். என்னையும் மீறி அந்த முருகருக்கு நான் வாங்கி செலுத்தியது ரெண்டு பொருள். ஒன்று வேல், இன்னொன்று மணி. அது என் மனசில் உதிச்சதில்லை. என் மனசுக்கு, என்னுடைய அறிவுக்கு என்னுடைய குருமார்கள் ஏதாவது சொல்லுவாங்க, அதை நான் செய்வேன். உன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதை மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாது, நீ முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு உடனே முருகரை போய் பாருன்றதை என்னுடைய குருநாதர்கள் சொன்னாங்க. அப்போ நானும் என்ன, அவர் பெரியவர், அவரை போய் சும்மா வெறுங்கையோட பார்க்குறதை விட நான் வேல் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேல் வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஆனால் வேல் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த வேலோடு மணி சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அதை முருகர்கிட்ட நம்ம கொடுக்கும்போது அந்த முருகர் அதை வந்து மானசீகமாக ஏற்றுப்பார், அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு மனசில் பட்டு வேலும் மணியும் வாங்கிட்டு போனேன். இந்த கொங்கு நாட்டில் வேலு மணி என்கின்ற பெயரோடு இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர் அவருடைய பங்கு வரக்கூடிய ஆட்சி அமைப்பில் மிகப்பெரிய பங்காக இருக்கும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி இல்லைல்ல, இம்முறை கூட்டணி ஆட்சி தான் அமையும்.
எவ்வளோ முயற்சி செய்தும் இல்லை. அந்த ஏதோ ரெண்டுல ஒரு திராவிட கட்சி தான்.
ஆமாம், ஆனால் இந்த முறை வந்து அந்த தேர்தல் களம் வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
தனிநபர்களுடைய விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும். தலை எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆட்சியில் நீங்கள் அதை பண்ணீங்களா, நாங்கள் இப்படி பண்ணீங்களா, நாங்கள் இப்படி செய்வோம், இப்படி தான் நம்மளாம் வந்து அந்த அரசியல் யுக்திகள், பிரச்சார யுக்திகளை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இம்முறை பார்க்க போகிறது தனி மனித தாக்குதல்கள். நீ யோக்கியனா, நீ யோக்கியனா, நீ அப்படி பண்ணியா, இப்படி பண்ணியா, தனி மனித விமர்சனங்கள் அது நடக்கும்.
அதே மாதிரி பிரச்சாரங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் மிக
இதுக்கு மேலேயும் ஆபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்புகள்.
அது வந்து கலவரங்கள் வெடிக்கிற மாதிரி நம்மளுடைய வார்த்தைகளை விடக்கூடாது அப்படின்றத அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் புரிந்து நடந்துக்கணும். அவங்களுடைய அந்த தலைமை வந்து அப்படி தான் அவங்கள வந்து வழி நடத்தணும். இல்லை என்றால் நம்ம வந்து அர்த்தத்தை அனர்த்தமாக்கி கொள்வதுன்னு ஒன்று இருக்குது. இவங்க ஒரு அர்த்தத்தில் சொல்லுவாங்க, அதை வேற ஒரு அர்த்தத்தில் எதிராளி புரிஞ்சுப்பான். அதனால் அந்த இடத்துல வந்து கலவரம் வரும். இப்படிப்பட்ட கலவரங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? எப்பயுமே வந்து டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் இருக்கும்போதும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போதும் சரி, பிரச்சார யுக்தியில் நாம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு பயிற்சியே ஒன்று அந்த அம்மா சொல்லுவாங்கள, அந்த தலைவர் கலைஞர் அவர்களும் சொல்லுவாங்க. அதை மறுபடியும் இப்போ இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள், கட்சியினுடைய தலைவர்கள் எடுக்கணும், மேல்மட்ட தலைவர்கள் எடுக்கணும். நம்மளுடைய பிரச்சாரத்தில் நாம் அவர்கள் என்ன செய்ய தவறினார்கள், நாம் என்ன செய்ய போகிறோன்றதை மட்டுமே சொன்னாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு வேறு மாதிரி அந்த தனி மனிதர்களுடைய விமர்சனம் பண்ணுறது அப்போல்லாம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல சில கலவரங்களையும் நாம் பார்க்கலாம். சரிங்களா? ஆனால் நம்ம வந்து எவ்வளவு ஆர்ப்பாட்டமாக ஆணித்தரமாக எப்படி தான் நம்ம வந்து செய்திருந்தோம் அப்படின்னா கூட, கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கும். அதில் வேலு மணியினுடைய பங்கு பெரும்பான்மையாக இருக்கும். திரும்பவும் அந்த முருகப்பெருமானுடைய பெயர் உள்ளவரே தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வருவார்.
நிச்சயமாக. திருப்பி முருகப்பெருமானுடைய பெயர் இருக்கிறவர்.
முருகருடைய ஆட்சியே வரும்.
நிச்சயமா. அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல், அடுத்த ஆண்டு அ தேர்தல் இது சம்பந்தமா நிறைய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கான பல பதில்கள வந்து சூக்குமமாகவும், அதே நேரத்தில நேரடியாகவும் கூட சில விஷயங்களை எல்லாம் சொல்லியிருந்தீங்க. அ இன்னொரு விஷயம் எனக்கு என்ன அப்படின்னா, இந்த அ கண்டம் சொல்லியிருந்தீங்க. அதுவும் வந்து அ மகா கண்டம் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க.
கட்டாதி கண்டம்னு சொல்லுவாங்க.
கண்டாதி கண்டம் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா?
பரிகாரங்கள் என்பது வந்து அந்த தனி நபர்கள் இருப்பாங்க இல்லையா? நான் நான் இன்றைக்கி இந்த ஏரியாவில் ஒரு அரசியல் தலைவராக இருக்கேன், எம்எல்ஏவாக இருக்கேன், மாவட்ட செயலாளராக இருக்கேன், ஒரு நகர அல்லது தொகுதி பொறுப்பாளராக இருக்கேன் அப்படின்னா அவங்க அவங்களுடைய குலதெய்வத்தை போயிட்டு வழிபடுறது அது ஒரு பரிகாரம். அல்லது தன்னுடைய தசை புத்தி அந்த காலகட்டத்தை அறிந்து நாம் என்ன கோயிலுக்கு போகணும் அப்படின்றது அதற்குண்டான பரிகாரம். நான் விஜய் அவர்களை வந்து எதுக்காக வந்து jyeshta devi அம்மன் கோயிலுக்கு போக சொன்னால், கரணநாதன் ரொம்ப வீக்காக இருக்கார், ராகுவனுடைய புத்தி நடந்துட்டு இருக்கு, அதனால நீங்கள் போங்க அப்படின்றத சொன்னேன்.
நிச்சயமாங்கய்யா. பல விஷயங்கள வந்து அரசியல் சார்ந்து இந்த காணொளியில நீங்க பகிர்ந்து கொண்டீங்க. இந்த நேரத்துக்கும், நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேல்.
ஆடிடும் அக்கினி காளியே நீயே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.